மிதுன ராசி அன்பர்களே, ஐப்பசி மாதத்தின் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான கிரகநிலை, அதில் கவனமாக இருந்து தவிர்க்க வேண்டியது எவை எவை, இந்த மாதத்தின் உங்களுக்கான வழிபாடு, இதையெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளணும். முதல்ல இந்த மாதம் உங்களுக்கு தரக்கூடிய மிகச்சிறந்த பலன் என்னன்னு சொன்னால், இதை ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம். அதாவது திருமணம் ஆவதற்கு முன்னாடி இருக்கக்கூடியவர்கள், திருமணமானவர்கள். இப்படி எடுத்துக்கும் போது கல்யாணம் ஆகாத நபர்களா மிதுன ராசியில் இருக்கீங்களா, உங்களுக்கு கல்வியும் உத்தியோகமும் கைவர பெறும். மணமானவர்களுக்கு புத்திரப்பேறு கிடைக்கும். புத்திரப்பேறு கிடைத்தவர்களுக்கு அந்த குழந்தைங்களை நல்லா படிக்க வைக்க முடியும், அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதத்தில் ஏற்பட போகிறது. இதுதான் பிரதானமான பலன். உங்களுடைய ராசியிலிருந்து 9 கிரகங்களில் சந்திரன் தினகதியில் சஞ்சரிக்கிறார். அது போக மீதம் இருக்கக்கூடிய 8 கிரகங்களில் 4 கிரகங்கள் ஆண்டு கோளாக இருக்கும். 4 கிரகங்கள் மாத அடிப்படையில் சஞ்சரிக்கக்கூடிய மாத கோள்களாக இருக்கும். இதையெல்லாம் நம்ம கணித்து தேர்ந்தெடுத்த பலன் என்ன, எது ரொம்ப விசேஷமாக அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது மேற்சொன்ன பலன்கள் தான். கல்வியில் சிறந்து விளங்குறது, அதனால் வேலை கிடைக்கிறது. வேலையில் ரொம்ப சிறந்து விளங்குறது, அதனால் உயர்வு கிடைக்கிறது. அதே போல் மணமானவர்களுக்கு புத்திர பேர் கிடைக்கிறது. பிள்ளைகள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அவங்க நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்கும். இதுதான் இந்த மாதத்தின் பலனாக இருக்குது. முதல்ல ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் எங்கே சஞ்சரிக்கிறார்னு பார்க்கும்போது 5, 6ஆம் இடங்களில் சஞ்சரிக்கிறார். 5ஆம் இடத்துல மாதம் தொடங்கும் போது இருப்பார். பிறகு இந்த மாதத்தினுடைய முதல் ஒரு வார காலம் பூர்த்தியானதுக்கு அப்புறமே 6ஆம் இடத்திற்கு போவார். கொஞ்ச நாள் அங்கே இருந்து வக்ரம் அடைந்து பின்னோக்கி வந்து மீண்டும் 5ஆம் இடத்திற்கு வருவார். வந்து பலனை தரப்போகிறார். அதனால் இந்த 5ஆம் இடத்திலிருந்து புதன் 6ஆம் இடத்திற்கு போனாலும் திரும்ப 5ஆம் இடத்திற்கே வரார். அப்போ ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய மறந்துட்டோம், ஏதோ ஒரு பொருளை எடுத்துகிட்டு போக நம்ம மறந்துட்டோம், வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம், திரும்ப வருவோம் நம்ம. அதுபோல் இந்த புதன் 5ஆம் இடத்திற்கு வந்து உங்களுக்கு பலனை கொடுத்துட்ருப்பாரு. ஏதோ ஒரு பலன் குறைவாக கொடுத்துட்டோமோ, ஏதோ ஒரு பலனை கொடுக்காம விட்டுட்டோமோன்னு சொல்லி திரும்ப 5ஆம் இடத்திற்கு வந்து பலன் தருவார். 5ஆம் இடம் சுபஸ்தானம். அது ஒரு திரிகோணஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த திரிகோணஸ்தானத்தில் சுபக்கிரகம் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷமான ஒன்று. அல்லது புதன் எப்படி சுபக்கிரகமாக இருப்பார்? சுபரோடு சேர்ந்தா, தனியாக இருந்தா. ஆனால் இந்த மாதத்தில் இந்த 5ஆம் பாவத்தில் சூரியன் தொடர்ச்சியாக மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. முதல் 10 நாட்கள் செவ்வாய் இருக்க போகிறார். அதனால் இந்த புதன் 5ஆம் இடத்துல இருக்கும்போது சுபர் பாபரோடு சேருகிறாரான்றதை தாண்டி ராசியாதிபதி 5ஆம் இடத்துல இருக்கார் அப்படின்றதற்கான பலனை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு புண்ணிய பலன் கிடைக்க போகிறது. புண்ணியம் செய்து இருந்தால் உத்தியோகம், கல்வி, நல்ல வாழ்க்கை இதெல்லாம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்? பதவி பூர்வ புண்ணியானாம் அப்படின்னு சொல்லி தான் ஜாதகத்தையே நம்ம எழுதுகிறோம். அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணியத்தின்படி பதவிகளை நீங்கள் அடைய போகிறீர்கள். ஏன்னா ராசியாதிபதியே போய் அந்த 5ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார் அப்படின்றதுனால. அப்போது இந்த மாதம் உங்களுக்கு புதன் தரக்கூடிய பலன், புதன் சொன்னாலே அவர் வந்து ஒரு நிபுணத்துவத்தை கொடுப்பார், வித்தைகளை கொடுப்பார், கல்வியை கொடுப்பார், கலைகளை கொடுப்பார், நுண்கலைகளில் தேர்ச்சியை கொடுப்பார், சமயோசித்தமான அறிவு, புத்திசாலித்தனம், ஞானம் இதெல்லாம் கொடுப்பார். இந்த பலனை அடைய போகிறீங்க, அதனால தான் நல்லா படிக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இப்படிப்பட்ட ஒரு சிறந்த அளவில் படிக்கக்கூடிய ஒருத்தருக்கு வேலை கிடைக்கிறது ரொம்ப ஈஸி. எங்கே ட்ரை பண்ணாலும் வேலை கிடைச்சிரும். அதனால் உத்தியோகம் கிடைக்க போகிறது. வேலையில் இவ்வளவு சாமர்த்தியத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒருத்தருக்கு அதில் நல்ல பர்மனெண்ட் ஆகிறதோ, பதவி உயர்வு கிடைக்கிறதோ, முன்னேற்றம் ஏற்படுவதோ ரொம்ப சுலபமாக இருக்க போது. அதனால் இந்த பலனை சொன்னேன். பிறகு மணமானவர்களுக்கு புத்திர பேர். அப்போது அகைன் என்ன ஆகுன்னா அந்த 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தில் ராசியாதிபதி புதன் இருந்து சுக்கிரன் வந்து சேரப்போகிறார். சுக்கிரன் வந்து அந்த இடத்துல ஆட்சி பலம் பெறப்போகிறார். புத்திரஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறப்போகிறார். இதே சுக்கிரன் வந்து துலா ராசியில் ஆட்சி பெறலாம், அப்புறம் ரிஷப ராசியில் ஆட்சி பெறலாம். ரெண்டு வாய்ப்பு இருக்கு இல்லையா ஒரு ஆட்சி பலம் அடையிறதுக்கு. இதில் ரிஷபம்ன்றது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமாக வருகிறது, துலாம்ன்றது 5ஆம் இடமாக வருகிறது. அதனால் மணமான தம்பதிகளுக்கு புத்திரப்பேறு கிடைக்கும் என்பதாக நம்ம சொன்னோம். பிறகு அந்த 5ஆம் இடத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் மொத்தம் 4 கிரகங்களுடைய சஞ்சாரம். எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் கிடையாது. மாதம் முழுக்க சூரியன் இருப்பார், முதல் ஒரு வார காலம் புதன் இருப்பார், முதல் 10 நாட்கள் செவ்வாய் இருப்பார். மாதத்தினுடைய 2ஆம் பகுதி ஐப்பசி 16ஆம் தேதியிலிருந்து மாதம் முடிகிற வரைக்கும் சுக்கிரன் வந்து அந்த இடத்துல இருப்பார். இது வந்து அந்த 5ஆம் பாவம் வலுக்கிறது அப்படின்றதுனால புத்திரப்பேறு கிடைக்கும். அதில் சூரியன் நீச்சமாக இருக்கார் இல்லையா, அதனால் என்னன்னு சொன்னால் நீங்கள் இந்த பலன் கிடைக்கிறதுக்காக உங்களுடைய சுய ஜாதகப்படியும் இது போல் புத்திர பாவம் கொஞ்சம் வலிமை குறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் இதற்கான தடை விலகிறதுக்கு என்ன வழிபாடோ அதெல்லாம் நீங்கள் செய்யலாம். இதற்கான பரிகாரங்களை செய்யலாம். அதான் வேண்டுதல்லாம் இருக்குன்னா அதெல்லாம் வந்து நீங்கள் நிறைவேற்றி வைக்கலாம். நேர்த்தி கடன்களை நிறைவேற்றலாம். இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த ஐப்பசி மாதத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்லாம் கிடைக்க போகுதுன்னு பார்த்துட்டோம். எதுலையாவது கவனமாக இருக்கணுமானா ஒரு விஷயம் இருக்குது. மிதுன ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு சொத்து வருது, நீங்கள் வந்து உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாக போய் அதை அபிவிருத்தி பண்ணுறதுக்கு ஒரு வீடு இருக்குன்னா அதை வந்து புனரமைக்கிறீங்க, புதுப்பிக்கிறீங்க, பழுதுகள்லாம் போக்குறீங்க. அது நிறைய காலியாக மனை இருக்குது, இடம் இருக்குன்னு சொன்னால் அதை அதில் கட்டடங்கள் கட்டுறதுக்கோ, தோட்டம் போடுறதுக்கோ, விவசாய நிலம் இருக்குன்னா விவசாயம் செய்கிறதுக்கோ போகிறீங்கன்னா ரொம்ப விசேஷம். ஆனால் பூர்வீக சொத்தை விற்க போகிறீங்க அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கிறீங்கன்னா அதை ரீகன்சிடர் பண்ணுங்கள். அந்த முடிவை அதை வந்து அவ்வளோ அவசரப்பட்டு செய்ய வேண்டாம். இதை மட்டும் நீங்கள் கவனத்தில் கொண்டால் போதுமானது. இந்த ஐப்பசி மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதத்தில் நிறைய நல்ல நாட்கள் வருகிறது. அதில் ஐப்பசி பௌர்ணமி. இந்த பௌர்ணமி என்னென்னா அன்னாபிஷேகம்னு சொல்லக்கூடிய ஒரு விசேஷம். இதில் கலந்து கொள்ளுங்கள். அந்த அன்னாபிஷேகம் சொல்லக்கூடிய அந்த அன்னத்தினால செய்யக்கூடிய அந்த அபிஷேகத்தின் பிரசாதமாக அதை எடுத்து சாப்பிடுங்க. இதை வந்து நீங்கள் நிறைய பேருக்கு அதை போய் சேருவதற்கு கைங்கரியம் பண்ணுங்க. இதை செய்யும்போது ஐப்பசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்கும்.